Chengalpattu மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பகுதியில் முடித்திருத்தும் தொழிலாளி ஒருவர் அவரது வீட்டிற்குள்ளேயே வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலை செய்து உடலை கழிவறையில் அடைத்து வைத்த கொலைகாரர்கள் சிக்கியது எப்படி?
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த எடையூர் கிராமத்தை சேர்ந்தவர் யுவராஜ். 35 வயதான யுவராஜ் ஒரு சலூன் கடையில் முடித்திருத்தம் செய்யக்கூடிய வேலை செய்து வந்தார். 6 வருடங்களுக்கு முன்பு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருப்பதாக கூறி யுவராஜுக்கும் அவருடைய மனைவிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் எடையூர் கிராமத்தில் கடன் தொல்லை அதிகமானதன் காரணமாக கடந்த செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி திருக்கழுக்குன்றம் அடுத்த முள்ளிக்குளத்தூர் பகுதியில் யுவராஜ் வாடகைக்கு குடிபெயர்ந்து தனியாக வசித்து வந்தார். இவருடைய சித்தி அஞ்சலை என்பவர் அடிக்கடி யுவராஜ் வீட்டிற்கு சென்று நலம் விசாரித்து வந்துள்ளார். கடைசியாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று அவருடைய வீட்டிற்கு சென்று யுவராஜை பார்த்துவிட்டு தனது வீட்டிற்கு வந்துள்ளார். அதன் பிறகு பலமுறை கைபேசியில் தொடர்பு கொண்டும் யுவராஜ் அழைப்பை ஏற்காத நிலையில் கடந்த வியாழக்கிழமை அன்று அவருடைய வீட்டிற்கு சென்று பார்த்திருக்கிறார். அப்போது வீட்டின் கதவு திறக்கப்பட்ட நிலையில் வீடு முழுவதுமாக ரத்தம் மற்றும் மிளகாய் பொடி கொட்டி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார் யுவராஜின் சித்தி அஞ்சலை. இது குறித்து திருக்கழுக்குன்றம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்த பிறகு சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வீட்டை சோதனையிட்டனர். அப்போது வீட்டின் பின்புறமுள்ள கழிவறையில் யுவராஜின் உடல் அழுகிய நிலையில் இருந்ததை கண்டுபிடித்தனர். உடனே கைரேகை மற்றும் தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்களை போலீசார் சேகரித்தனர். பிறகு யுவராஜின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிறகு மாமல்லபுரம் காவல்துறை கண்காணிப்பாளர் அறிவழகன் தலைமையிலான திருக்கழுக்குன்றம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலைக்கான காரணம் மற்றும் கொலையாளி குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது நல்லூரை சேர்ந்த சலூன் கடை உரிமையாளர் ரவி என்பவருடைய கடையில் யுவராஜ் வேலை செய்து வந்ததும் ரவியின் மனைவியுடன் யுவராஜுக்கு உறவு இருந்ததும் தெரிய வந்தது. ரவி மற்றும் அவருடைய மகன்கள் யுவராஜை பலமுறை கண்டித்தும் அவர் கேட்கவில்லை. இதனால் யுவராஜை தீர்த்து கட்ட வேண்டும் என்று முடிவு செய்து இருக்கிறார் ரவியின் மகன் வெற்றி என்கிற கன்னியப்பன். கொலை திட்டத்தின்படி கன்னியப்பனும் அவருடைய நண்பரான திருப்போரூர் ஒன்றியம் சிறுங்குன்றம் பகுதியை சேர்ந்த கவினேஷ் என்பவரும் சேர்ந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு யுவராஜின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். வீட்டிற்குள் வைத்து யுவராஜை சரமாரியாக வெட்டி கொன்றுவிட்டு அவருடைய உடலை கழிவறையில் போட்டுவிட்டு சென்றது தெரிய வந்தது. கன்னியப்பன், கவினேஷ் இருவரையும் கைது செய்த திருக்கழுக்குன்றம் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களை சிறையில் அடைத்தனர். தாயுடன் தகாத உறவில் இருந்த நபரை கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.